உங்கள் Vasantha Sekar. காஷ்மீரில் அது மூணாக பிரித்தாங்க, உங்களுக்கே தெரியும். லடாக் அது வந்து இப்போ வந்து அது யூனியன் பிரதேசமாக இருக்குது. அங்கே வந்து துணைநிலை ஆளுநர் தான் வந்து இப்போ வந்து அவங்க பார்த்துக்கிறாருங்க. அப்போ அங்கே வந்து ஒரு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு ஒரு உண்ணாவிரதம் ஒன்று இருந்தார். ஒரு பாஞ்சு இருபது நாளாக இருந்துகிட்டு இருக்கிறார். அவர் பேர் சொல்ல நான் விரும்பலை. அவர் என்ன பண்ணார், உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறதுக்காக இருந்தார் ஒரு பாஞ்சு இருபது நாள். இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு ஒரு நாலஞ்சு பேருக்கு மயக்கம் வந்துருச்சு. ஒன்று ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணாங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு உடனே எல்லாரும் கூட்டமாக வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. கூட ஆரம்பிச்சிட்டு அங்கே இருக்கிற நிறைய பொது சொத்துக்களை வந்து வீணாக்கி அடித்து நொறுக்கி, அப்புறம் வந்து பாரதிய ஜனதா ஆஃபீஸோடைய அலுவலகம் அதை அடித்து இது கொளுத்தி விட்டு அது ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டாங்க. அப்புறம் வந்து இராணுவ படை இருக்கு இல்லையா, அதோடைய வாகனங்கள்லாம் அடித்து நொறுக்கி இருக்கிற இதெல்லாம் இது பண்ணிட்டாங்க, சேதம் பண்ணிட்டாங்க. ஒரு நாலு பேர் இறந்துட்டாங்க. இதெல்லாம் தேவையாங்க? கவர்மெண்ட்டு கரெக்டாக வந்து பண்ணியிருக்காங்க இதுமாரி இருக்குன்ட்டு. ஏன்னா அது வன்முறையான இடமா இருக்குது எப்பவுமே. பாருங்கள், மக்கள் வந்து கூடி எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இதுக்கு வந்து யார் பொறுப்பு வைக்கிறது? இப்போ திடீர்னு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ராஜினாமா இதெல்லாம் வாபஸ் அப்படி சொல்லிட்டீங்க. எல்லாமே இப்போ உண்ணாவிரதெல்லாம் கிடையாது, வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ நாலு பேர் செத்து போயிட்டாங்களா, அதுக்கு யார் பதில் சொல்கிறது? கவர்மெண்ட்டு தான் பதில் சொல்லணும். அதுக்கு தான் எப்போ வேணாலும் அது எந்த ஒரு விஷயம் சொல்ல செய்ய போனாலும் பார்த்துட்டு செய்யணும். இஷ்டத்துக்கு செஞ்சு விட்டு இப்போ ஒரு சிக்கலை மாட்டி விட்டு தேவையில்லாமல் பொது சொத்துக்களை வீணாக்குறது எதுக்கு? மறுபடியும் அது அந்த பொது சொத்துக்கள்லாம் யார் வாங்கி தருவா? ஓகே, நன்றி, வணக்கம்.